கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ரமேஷ் என்கிற அன்பு சகோதரருக்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக சென்னையில் இருக்கிற இவர்களுடைய மகன் கிறிஸ்டோபர் +2 படிக்கிறாங்க. தலை சுற்று இந்த பலவீனத்தினால 3 மாதம் படிக்க முடியாதபடிக்கு மிகவும் கஷ்டப்படுறாங்க. ஒரு மகனாக இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையிலேயே மிக முக்கியமான ஒரு காரியம்னா +2. அந்த +2 படிக்கிறது தான் மிக முக்கியமான காரியம். அந்த +2 படிக்கிற அந்த காலகட்டத்தில் அந்த பிள்ளைகளுக்கு வியாதி பலவீனம் வரும் பொழுது அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையே பாதிக்கப்படுகிறது. எனக்கு அன்பு மகன் கிறிஸ்டோபர் அவங்களுடைய பலவீனங்கள் மாறும்படி என் கூட இணைந்து எல்லாரும் கருத்தாக ஜெபிப்பீர்களா? தகப்பனை அன்பு சகோதரர் ரமேஷ் அவங்களுடைய மகன் கிறிஸ்டோபருக்காக மிகுந்த கரிசனையோடு கூட நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். 12th அரசாங்க தேர்வுக்கு ஆயத்தமாய்க் கொண்டிருக்கிற மகன் கடந்த 3 மாதமாக தலை சுற்றி நிமித்தமாக படிக்க முடியவில்லை. தன்னுடைய வாழ்க்கையே பாதிக்கிற ஒரு அபாயமான ஒரு சூழ்நிலை. அப்பா, என் தேவன் மகனுக்கு இந்த வியாதியிலிருந்து ஒரு பரிபூர்ண விடுதலையை கொடுத்து நன்றாய் படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து உயர் கல்விக்கு செல்ல கர்த்தர் உதவி செய்தருளும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் நான் காத்திருந்த பொழுது ஆண்டவர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்துவிடு. இன்னைக்கு உலகத்தில் யாராவது இந்த வார்த்தையை சொல்ல முடியுமானா ஒரு மனிதனாலும் முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏகப்பட்ட கவலைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட குழப்பங்கள். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, கவலைகளை எல்லாம் என் மேலே வச்சிரு.
பாரத்தை ஆண்டவர் மேலே இறக்கி வச்சிருங்க. வேதம் அப்படிதான் சொல்லுது. 1 பேதுருவின் புத்தகம் 5வது அதிகாரம் 7ஆம் வசனம் நீ வாசித்து பாருங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். இன்னைக்கு உங்களை பார்த்து சில கேள்வி கேட்குறேன். கவலைப்படுறனால எதையாவது சாதிக்க முடியுமா? முடியாது. கவலைப்படுறனால எதையாவது செய்ய முடியுமா? முடியாது. அதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மத்தேயு 6வது அதிகாரம் 24 34 வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா கவலையை குறித்தே இருக்குது. ஆகாயத்து பறவைகள் பாருங்கள், அவைகள் கவலைப்படுகிறதில்லை. வண்ண மலர்களை பாருங்கள், அவைகள் கவலைப்படுகிறதில்லை. ஸோ ஆண்டவர் கேட்குறாரு, கவலைப்படுறனால எவன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்ட முடியும்? கவலைப்படுறனால யார் சரீரத்தில் ஒரு முழத்தை குறைக்க முடியும்? யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. மாறா கவலைப்படுறனால வியாதி பலவீனம்தான் அதிக அதிகமாக வர. ஒரு சகோதரர் வியாதிப்பட்டிருக்கிறாரு. அவங்களுக்காக ஜெபிக்கிறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போய் ஜெபிக்க போன பொழுது ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துறாரு, இது வியாதி இல்லை, இது இவனுடைய கவலை. மனைவிடத்தில் சொல்லலை, பிள்ளைகளிடத்தில் சொல்லலை, யாரிடத்துலையும் சொல்லாமல் தனக்குத்தானே கவலைப்பட்டு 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 தன் சரத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். அவங்க மனைவி அவங்க பிள்ளைகளெல்லாம் தனியாக போக சொல்லிட்டு சொன்னேன், அண்ணே உங்கள் கவலை என்ன இருந்தாலும் அதை சொல்லுங்கண்ணே, அதை உடனே தீர்த்துடலாம். நீங்கள் எப்படியே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்கள் சரத்தையும் பாதிக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கும், உங்கள் மனைவியை பாதிக்கும், உங்கள் பிள்ளைகளை பாதிக்கும். அவருடைய கண்களில் கண்ணீரோடு சொன்னாங்க, எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா கடன் இருக்குது. அதை என் மனைவிட்ட சொல்ல முடியுமா? என் பிள்ளைகிட்ட சொல்ல முடியுமா? அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே போகுது. நான் சொன்னேன், இது இவ்வளோதானே, உங்கள் மனைவி பிள்ளைடத்தில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அவருடைய கண்களில் கண்ணீர். நான் உங்கள் மனைவி பிள்ளைகளை கூப்பிட்டு சொன்னேன், உங்கள் அப்பாவுக்கு எந்த வியாதியும் இல்லை, கவலைன்னு சொன்னலை, உங்கள் யார்ட்டையும் சொல்லலை, உங்கள் ஒய்ஃப்கிட்ட சொல்லலை, உங்கள் பிள்ளைகள்கிட்ட சொல்லலை, அவருக்கு ஒரு 3 லட்ச ரூபா கடன் இருக்குது. பிள்ளைகள் சொன்னாங்க, அவ்வளோதானப்பா, இதுக்கே கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க?
பிள்ளைகள் 4 பேர் சேர்ந்தாங்க. எல்லோரும் அங்கங்கே சின்ன இடத்த சின்ன காரியங்களை செய்து அந்த 3 லட்ச ரூபா கடன் அடைச்சாங்க. அவருடைய கவலை மாறிச்சு. மறுபடியும் தொழிலை செய்ய ஆரம்பித்தான். இழந்த எல்லா பணத்தையும் திரும்ப பெற்றுக்கொண்டார். கவலை உங்களை ஒடுக்கும். இந்த கவலை யார் தெரியுமா? முள்ளுள்ள மனிதர்கள். மத்தேயு 13வது அதிகாரம் 22வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, முள்ளுள்ள இடத்துல விதைக்கப்பட்டவன் அந்த செடி வளருது, அதே போல் முள்ளும் வளருது. அந்த முள் என்னென்னா கவலை, உலக கவலை முள்ளாய் குத்தி அவனை வளர விடாதபடிக்கு நெருக்கப்படுது. இன்னைக்கு அந்த முள்ளை உங்கள் வாழ்க்கையை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு, உங்கள் சிந்தையை விட்டு அப்புறப்படுத்திடுங்க. அந்த முள் அப்படி கவலை, அந்த கவலையை அப்படி தூக்கி எறிஞ்சு வச்சுருங்க. உங்கள் லைஃப்பில் ஜெயிச்சிடலாம். நான் உங்களுக்கு ஒரே ஒரு வசனம் சொல்லி தரேன். அதை யார் யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அத்தனை பேரும் பிசாசு உலகத்தை எல்லாத்தையும் ஜெயிக்கிறவங்க. ஒரே ஒரு வசனம், அது ரொம்ப கீவேர்ட், அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6-7, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் கவலைகளை எல்லாம், உங்களுடைய பாரத்தை எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே அந்த கவலையை மறைச்சிக்கிட்டே இருக்கிறது தான் ப்ராப்ளம். அதுதான் கொடிய கேன்சர் போல் உங்களை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்குது. உங்கள் கவலையை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஜெபத்தினாலும் ஸ்தோத்திரத்தினாலும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. எப்போ உங்கள் கவலையை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவீங்களோ, ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லா கவலையையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவீங்களோ, அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தையும் உங்கள் சிந்தையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும். உங்கள் மனசை காத்துக்கொள்ளணுமா? உங்களுடைய மூளையை, உங்கள் சிந்தையை காத்துக்கொள்ளணுமா? கவலைப்படாமல் கர்த்தருக்கு எல்லா கவலையும் தெரிவிச்சிருங்க. உங்கள் இருதயம் மாறும், உங்கள் சிந்தை மாறும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் இவர்களை விசாரிக்கிறவர், கவலைகளை என்மேல் வைத்துவிடு என்று சொன்ன வார்த்தையின்படியே இவர்கள் கவலைகள் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.